Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக புகழப்படுபவர் நடிகர் kamal haasan. தனது நடிப்பால் பல கோடி மக்களை தன் பக்கம் இழுத்த kamal haasan நடிப்பு மட்டுமின்றி டைரக்ஷன், டான்ஸ், எழுத்தாளர் என பல்துறை வித்தகராகவும் திகழ்கிறார். இதனாலேயே அவரை உலகநாயகன், ஆண்டவர், சகலகலா வல்லவர் என ரசிகர்கள் அன்போடு அழைப்பது வழக்கம். இந்நிலையில் தன்னை kamal haasan என அழைத்தால் போதுமானது, எவ்வித அடைமொழியும் வேண்டாம் என ரசிகர்களுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார் kamal haasan. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், என் மீது கொண்ட அன்பினால் உலகநாயகன் உட்பட பல பிரியம் ததும்பும் பட்டங்களால் என்னை அழைக்கிறீர்கள். மக்கள் கொடுத்து கலைஞர்களாலும் ரசிகர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இப்படிப்பட்ட பாராட்டு சொற்களால் மகிழ்ந்திருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ள அவர், மிகுந்த யோசனைக்கு பிறகு இந்த அடைமொழிகளை துறக்க முடிவெடுத்துள்ளதாக அறிக்கை வாயிலாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இனிவரும் காலத்தில் என் ரசிகர்களும் ஊடக நண்பர்களும் திரைத்துறையை சார்ந்தவர்களும் மக்கள் நீதி மய்ய கட்சி தொண்டர்களும் சக இந்தியர்களும் என்னை kamal haasan என்றோ கமல் என்றோ kh என்றோ குறிப்பிட்டால் போதுமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சக மனிதன் என்கிற ஸ்தானத்திலிருந்தும் சினிமாவை நேசிக்கிற நம் அனைவரிலும் ஒருவனாகவே நான் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருந்தும் இந்த வேண்டுகோள் வெளிப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் என kamal haasan தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.